அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்து அரைத்து அதன் சாற்றை குடித்தால் சளி நீங்கும். ஆகாய தாமரை இலைச்சாறுடன் பன்னீர் மற்றும் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் இருமல் மூச்சிரைப்பு குணமாகும். ஆடாத்தொடா இலை வேர் சம அளவு எடுத்துக்கொள்ளவும். இதனுடன் மிளகு சேர்த்து சாப்பிட்டால் இருமல் காய்ச்சல் குணமாகும். ஆத்தொண்டை வேரை இடித்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி அந்த எண்ணெயை தலையில் தேய்த்து குளித்தால் மூக்கடைப்பு, தொண்டைக்கட்டு, தலைவலி நீங்கும். இஞ்சி சாறு, துளசி சாறு, தேன் மூன்றையும் சம அளவில் கலந்து குடித்தால் சளி மற்றும் இருமல் மற்றும் நெஞ்சுவலி, கபம் சேருதல் குணமாகும். இஞ்சியுடன் தேன், லவங்கப்பட்டை, துளசி மூன்றையும் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்தால் தொண்டை கரகரப்பு நீங்கும். உப்பை வெந்நீரில் கரைத்து வாய் கொப்பளித்தால் தொண்டை கட்டு குணமாகும். கடுகை பொடி செய்து தொண்டையில் பற்று போட்டால் தொண்டை வலி குணமாகும். கற்பூரவல்லி சாறுடன் சம அளவு நல்லெண்ணெய் கலந்து காய்ச்சி தலையில் தேய்த்து வந்தால் மூக்கில் நீர் கொட்டுதல், தலைவலி நீங்கும். கிராம்பை நீர் சேர்த்து மைய போல அரைத்து நெற்றி மூக்கில் பற்று போட்டால் மூக்கடைப்பு குணமாகும். குப்பைமேனி கீரையை அரைத்து அதில் சுண்ணாம்பு கலந்து தொண்டை பகுதியில் தடவினால் தொண்டை கட்டு சரியாகும். ஆண்மை குறைவு நீங்க, ஆணுறுப்பு நீளமாக பருமனாக வளர, விரைவில் விந்து வெளியேறுவதை தடுக்க, தூக்கத்தில் விந்து வெளியாவதை தடுக்க, இல்லற வாழ்வில் நீண்ட நேரம் ஈடுபட, விந்து குறைபாடு நீங்க, நீர்த்த விந்து கெட்டியாக, நூறு சதவீதம் பக்க விளைவுகள் இல்லாத மூலிகை மருந்து. மேலும் விவரங்களுக்கு W W W dot Arokiya clinic dot com. தொடர்புக்கு double nine four one nine nine five zero three seven.